மழை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மழை பெய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையில் 2 நாட்களுக்கு மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, மழை தொடர்பான அண்மை நிலவரம்.
சிவரஞ்சனி, லட்சத்தீவு, கேரளா மற்றும் வட தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இன்றைய தினம் கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்திருக்கின்றது. அதே போன்று நாளைய தினம் கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் நாளைய தினமும் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற 14ஆம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் மற்ற மாவட்டங்கள்ல பெரும்பாலாக லேசானது மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. சுரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.